நிலையான நிலவரி திட்டத்தை காரன்வாலிஸின் மடத்தனமான பெரிய தவறு என்று கூறியவர் யார்? டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. சால்வ் பண்ணிடலாமா பாஸ்? இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஜமீன்தாரி முறையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு சொல்லிட்டு இதை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கோ. நிலையான நிலவரி முறை ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூணில் காரன்வாலிஸ் பிரபுவால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த முறைக்கு நிறைய பெயர்கள் உண்டு. ஜமீன்தாரி முறை, ஜாகிர்தாரி முறை, மல்குஜாரி முறை, பிஸ்வேதாரி முறை. இந்த முறை எந்த பகுதியிலெல்லாம் அறிமுகம் செய்யப்பட்டது? பீகார், பெங்கால், ஒரிசா, வாரணாசி. இந்த முறையோட அமைப்பு எப்படி இருந்தது? பயிரிடுவோர் ஜமீன்தார் கிட்ட வரியை கொடுப்பாங்க. ஜமீன்தார் அதை கலெக்ட் பண்ணி அரசு கிட்ட ஒப்படைப்பாங்க. அரசுன்னு சொல்லக்கூடியது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. இந்த திட்டத்தை தான் காரன்வாலிஸின் மடத்தனமான பெரிய தவறு என்று கூறியவர் ஆர் சி தத். இந்த கேள்விக்கு சரியான பதில் ஆப்ஷன் பி. பாஸ், உங்களுக்கான கேள்வி, ஹர்ஷ் வர்தனாவின் சமகாலத்திய மேலை சாளுக்கிய மன்னர் யார்? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம NYCTO IAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.